ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to JS kitchen. நம்ம JS kitchen இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Thalippu vadagam. அதுக்கு என்னென்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பூண்டு எடுத்துக்கிறோம். இப்போ 2 கிலோ சின்ன வெங்காயத்தை வந்து மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இல்லைன்னா நீங்கள் வந்து கல்லை தட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி எல்லாமே வந்து 2 கிலோ வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு வந்து 1/4 கிலோ பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இல்லைன்னா இதே மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க. பூண்டெல்லாம் நல்லா தட்டி போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து எங்கிட்ட கொஞ்சமாக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சமாக போட்டோம். நீங்கள் வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 table spoon அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு 100 கிராம், 100 கிராம், மிளகு 50 கிராம், கடலைப்பருப்பு 150 கிராம். கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 100 to 150 gram சேர்த்துக்கோங்க. இதே வந்து உளுந்து உடச்ச அந்த உளுந்து வந்து தாளிப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்புக்கு ஈக்குவலாக எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் வந்து போதுமான அளவு. சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம வந்து கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் பூண்டோட ஈரப்பதத்தோடு நம்ம வந்து சேர்த்து நல்லா நசுக்கி வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க நீங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை ஓவர் நைட் வந்து ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு இதுக்கு வந்து விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் வேணால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் கருப்பாகும் கலர். விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் வந்து இதே மாதிரி நல்லா ஒரு ஈக்குவலாக தட்டி விட்டு நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் நம்ம ஊற வச்சிடலாம். காலையில் வந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த கடலைப்பருப்பு உளுந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஊறின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிலில் தட்டி வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா ஏர் சர்க்குலேஷனும் இருக்கும், இல்லைன்னா வேர்த்து போயிடும், ரொம்ப இதாயிரும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் போட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பெல்லாம் கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஊறின மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். உருண்டை பண்ணும்போது நீங்கள் கையில் வந்து விளக்கெண்ணெயை தொட்டு நீங்கள் வந்து எந்த சைஸில் நீங்கள் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஓரளவுக்கு பெருசாக பிடிச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் இதே வந்து உதிர்த்து விட்டாலும் ஓகே தான். இது வந்து காயறதுக்கு வந்து ஒரு 10 to 15 days எடுத்துக்கும். என்ன சம்மர் டைமில் நீங்கள் பண்ணும்போது 1 வீக் வந்து போதும்.
உருண்டையாக பிடிச்சி வைக்கும் போது உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். உதிர்த்து விடும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் தாளிப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.